ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து பொதுவான நமது ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் தனித்துவமாக நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நான் உங்களுடைய ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 22ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆடி மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் ஆடி பூரம் விரத தினம் நண்பர்களே. ஆண்டாள் வழிபாடு சிறப்பு தரும். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு 4ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக ராசி அதிபதி சுக்கிரனுடன் இன்றைய தினம் சந்திரன் மற்றும் செவ்வாய் கிரகங்கள் இணைந்து குரு பார்வையை பெறக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுது நண்பர்களே. 7 குடையவன் 3 குடையவன் எல்லாமே இந்த சிம்மத்தில் இருக்கிறது. மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. இன்னைக்கு நீங்க புதுசாக அசையா சொத்துக்கள் வாங்கணும் அல்லது காலி இடம் வாங்கணும், ஒரு பூமி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு கைகூடுங்கிறதுனால கண்டிப்பாக அசையா சொத்துக்கள் குறித்த அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ள உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிதாக உங்க துறையில அருளும் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிதாக இன்ட்ரெஸ்ட் இன்னைக்கு உங்க துறையில் ஏற்படும். எனவே கலைஞர்களுக்கு அந்த திறமையை வெளிப்படுத்துவதற்கான நல்ல ஞானம் இன்றைய தினம் உருவாகும் நண்பர்களே. திறமை வெளிப்படும், அறிவு வெளிப்படும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புகழ், பெயர் என அனைத்துமே இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமைகிறதுனால கலைஞர்களுக்கும் இன்னைக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய தினம் நீங்கள் உங்களது அன்பு நண்பர்களின் ஆதரவை அற்புதமாக பெறக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. எனவே நண்பர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி உங்களுக்கு அளப்பரியதாக இன்று தினம் அமையுங்க. குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு ரொம்ப நல்ல சந்தோஷத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இனிக்கும் நண்பர்களே. சிறப்பான ஒரு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. சகோதர சகோதரர்கள் வழியில இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள் இருந்து வந்திருந்தா, தொல்லையில் இருந்து வந்திருந்தா அதெல்லாம் இப்பொழுது மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. சகோதர சகோதரர்கள் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரத்துல நல்ல தனலாபங்கள் ஈட்ட முடியுங்க. பிசினஸ் இன்னைக்கு சூப்பராக இருக்கும். இந்த பிசினஸ் மூலமாக உங்களுக்கு சமுதாயத்துல நல்ல அந்தஸ்தும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. எனவே அதற்கான முயற்சிகளை இந்த தினம் உங்களது தொழில் சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் இந்த தினம் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. வீட்டுக்கு தேவையான சில மங்களகரமான செய்தி ஒன்று இன்னைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது திருமணத்திற்கான நேரம். எனவே திருமண முயற்சிகளை தயங்காமல் தட்டாமல் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் உங்களது சுபகாரிய முயற்சிகளுக்கு இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு உங்க மன மகிழ்ச்சிக்காக நீங்கள் இந்த தினம் அலுவலகத்தை விட்டு கொஞ்சம் சீக்கிரமா வெளியே வந்து பர்மிஷன் போட்டு வந்து இந்த தினம் வீட்டுக்கு வந்து உங்க வேலைகளை பார்க்கிறது நல்லது நண்பர்களே. பொழுதுபோக்கில் ஈடுபடலாம். உங்களது தாயின் தரப்பிலிருந்து உங்களுக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. குறிப்பாக ஒரு தாய்வழி மாமா அல்லது தாய்வழி தாத்தா வந்து உங்களுக்கு நிதியுதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. ஆக்கப்பூர்வமான ஒரு நாளுங்க. மனதில் புரட்சிகரமான நிறைய சிந்தனைகள் இன்னைக்கு தோணக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் சஞ்சலமான சில சிந்தனைகளை மட்டும் தவிர்த்து விடுங்கள். அதன் மூலமாக குழப்பங்கள் தான் மிஞ்சும். எனவே அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். புதிதாக சொத்து வாங்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அது குறித்த யோசனைகள் எல்லாமே இன்னைக்கு கைகூடும். அந்த குறித்த சிந்தனைகளும் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். உங்க கடன்களை அடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே கடன் தொல்லையிலிருந்து உங்களால் விடுபட முடியும் நண்பர்களே. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாமே இன்னைக்கு குறையும். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. ஆனால் நீங்க முக்கியமா செய்ய வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மற்றவங்க விஷயங்களை தலையிடக்கூடாதுங்க. மூன்றாம் நபராக மற்றவங்க செயல்பாடுகளை நீங்க மூக்க நுழைக்காம இருக்கிறது தான் நல்லது நண்பர்களே. அதை கொஞ்சம் தள்ளியே இருங்க. இன்னைக்கு உங்க சொந்த பந்தங்கள் கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கிறதுனால அதன் மூலமா உங்களுக்கு சந்தோஷம் உண்டுங்க. இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே மகிழ்ச்சிகளுக்கு இன்னைக்கு குறைவே இருக்காது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் பொறுமை தேவை நண்பர்களே. காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களது காதலர் மூலமாக நீங்கள் கொஞ்சம் புறக்கணிக்கப்படலாம். அதுக்காக நீங்கள் வருத்தப்பட தேவையில்லையே. நிலைமை விரைவிலேயே மாறிவிடும் நண்பர்களே. உங்களின் மனம் கவர்ந்த காதலர் அவர் ஆசைப்பட்டு சில கேட்ட விஷயங்களை உங்களால் செய்து தர முடியாமல் போகலாம். அதனால காதல் வாழ்க்கையில இன்னைக்கு கொஞ்சம் பிளவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க நண்பர்களே. ரொம்ப காஸ்ட்லியான திங்ஸை பரிசை வந்து வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஆசைப்பட்டாங்கன்னா அது உங்களால் முடியாமல் போனால் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உங்களால் கண்டிப்பாக விரைவிலேயே நிலைமை மாறி உங்களால் வந்து காதல் வாழ்க்கையில மீண்டும் திரும்ப வர முடியும். எனவே கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்கள். தேவையில்லாத பேச்சுக்களை மட்டும் தவிர்த்து விடுங்க நண்பர்களே. நீங்கள் போதை பழக்கங்களை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். போதைப் பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்த்து விடுவது நல்லது. மது அருந்துதல் போன்றவற்றை இன்னைக்கு நீங்க கட்டாயமாக தவிர்த்து விடுங்கள். ஏன்னா அதன் மூலமாக உங்களது உடல் மட்டுமில்ல உங்க நேரமும் வந்து வீணாகும். அதன் பிறகு நீங்கள் வந்து வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லைங்க. அதனால இன்னைக்கு மது அருந்துதல் போன்ற போதை பழக்கங்களை எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தை நினைத்து நீங்கள் கொஞ்சம் கவலை கொண்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் இன்றைய தினம் சில காதல் தொடர்பான விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவங்களுக்கு தேவையான அட்வைஸை கொடுப்பதற்கு உகந்த நாள். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட நீங்க வந்து பக்குவமாக பேசுவதற்கு சிறந்த நாள்கள். எனவே இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகச்சிறப்பான ஒரு நாள். நல்ல ஒரு செல்வ வளம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. புகழ், பெயர் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நாள். திறமைகளை அலுவலக பணியில முழுமையாக வெளிப்படுத்த முடியும். நீங்கள் மிகச்சிறப்பாக எந்த விதமான கலைகளாக இருந்தாலும் சரி அதை கற்றுக்கொள்ள உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. வில்வித்தை, ஸ்விம்மிங் என எந்த கலையாக இருந்தாலும் சரி இன்னைக்கு உங்களுடைய கற்றல் திறன் ரொம்ப அதிகமாக இருக்கும். எனவே இன்றைய தினம் புதிதாக நீங்கள் நிறைய விஷயங்களை கத்துக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். திருமண வாழ்க்கையிலும் காதல் வாழ்க்கையிலும் கொஞ்சம் பொறுமை தேவை. மற்றபடி உங்க திறமைகளை வெளிப்படுத்துறதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. நல்ல சமுதாய அந்தஸ்து பெருகும். இன்றைய தினம் சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். ட்ரை பண்ணி பாருங்க. அற்புதமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் நிறம் மற்றும் குங்குமப்பூ கலர் ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. ரெண்டுமே இன்றைக்கி பயன்படுத்தலாம். நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கணும், ஏதாவது வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்படுவீங்க. அது குறித்த சிந்தனைகள் இன்னைக்கு உங்ககிட்ட அதிகமாக இருக்கும் நண்பர்களே. அந்த முயற்சிகளும் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே இன்னைக்கு குறையுங்க. கடனை அடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. இப்பொழுது உங்களுக்கு வருமானம் பெருகும். எனவே உங்களது கடன்களை அடைத்து முடித்து நிம்மதி பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான ஒரு நாளுங்க. துன்பங்கள் விலகும் நாள், வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் ஆக்கப்பூர்வமான ஒரு நாளுங்க. புரட்சிகரமான நிறைய சிந்தனைகள் வந்து உங்க மனசுல இன்னைக்கு உதயமாகக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீங்க. சஞ்சலமான சிந்தனைகளை மட்டும் மனசுல அசை போடுவதை தவிர்த்து விடுங்கள். மற்றபடி இன்னைக்கு நீங்க நிறைய விஷயங்களை வந்து சிறப்பாக செய்ய முடியும். எனவே உங்க செயல்பாடுகளை வேகத்தை கூட்டுங்கள். திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு நாளுங்க. கற்றல் திறன் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். உங்களது சஞ்சலங்களை மட்டும் தவிர்த்து விடுங்கள். மனசுல வந்து தேவையில்லாத குழப்பங்களை அனுமதிக்க வேண்டாம். சூப்பரான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.